வணக்கம். என் பேர் நான் ஜெயச்சந்திரன், ரிட்டையர்டு ரயில்வே எம்ப்ளாயி. அறுபத்தி ஒம்பது வயசாகிடுச்சு. இதுக்கு மேலே என்னுடைய ஜாதகத்தை வெவ்வேறு இடங்களில் போய் பார்த்தேன். பாரம்பரிய ஜோசியப்படி சொல்லியிருந்தாங்க. அப்படி பார்த்துன்னே இருக்கும்போது ஒரு விளம்பரத்தில் இந்த ALP ஜாதகம் கற்றுக்குங்க அப்படின்னு சொல்லி வந்தது. ஏன் நம்ம போய் மற்றவங்ககிட்ட போய் தெரிஞ்சுக்கணும், நம்மளே நம்மளை தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி விசாரிக்கும்போது வகுப்பில் சேர்ந்துக்குன்னு சொன்னாங்க. வகுப்பில் சேர்ந்தேன். ஒரு சின்ன குழந்தைக்கு சொல்லித் தர மாதிரி அத்தனை ஆசிரியர்களும் படிப்படியாக சொல்லி கொடுத்தாங்க. ஆரம்ப நிலை, அட்வான்ஸ் நிலை, அட்வான்ஸ் டூ அப்படின்னு ஒன்று ஒரு இதாக சொல்லி கொடுத்தாங்க. அதிலிருந்து ஒரு அற்புதமான ஒரு பிரபஞ்சத்தை உ- உணர்ந்துக்கான ஒரு தெளிவு கிடைச்சது. என்னை நானே தெரிந்து கொண்டேன். அது மட்டும் இல்லை, எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களையும் நான் தெரிஞ்சுக்கினேன். என்னுடைய சார்ந்த நண்பர்களை பற்றியும் அவங்களுடைய நிலைகளை பற்றியும் குறிப்பெடுத்துக்கினேன். அவங்க ஜாதகத்தையும் சேர்த்து வச்சு பார்த்தேன். நான் சொல்லும் போதெல்லாம் அவங்களுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாகவும் சிறப்பாகவும் தெளிவாகவும் இருந்தது. இதையே நான் தொழிலாக கொண்டு ஐயா கிட்ட கேட்டதுக்கு இதே தொடருங்கன்னு சொன்னாங்க. நல்லா கற்றுக் கொடுத்தாங்க. ஒரு ஒரு ஸ்டெப்ஸும் அற்புதமானது, துல்லியமாகவும் இருந்தது. இதனால் என்னுடைய நண்பர்களுக்கும் இப்படி சொல்கிறீங்களே, இதை நீங்களும் வந்து இப்போ கற்றுக்குங்க அப்படின்னு சொல்லி நன் நண்பர்களுக்கும் சொன்னேன். அவங்களும் நிறைய பேர் சேர்ந்துருக்கிறாங்க. இதை வாய்ப்பை கொடுத்த Pothuvudaimoorthy அவர்களுக்கு, இந்த ALP ஆசிரியர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.